அவள் என்னாதே எண்ணமெல்லாம் என்னாதே எண்ணமெல்லாம் என்கிறாரே சிந்தையிலே.
அங்க சமலக்கணிக்கும் ரேணுகா தேவிக்கும் நான்கு மகன்.
ஆமா. ஆ ஆமா, நான்கு பாலகன்.
நான்கு பேரில் சதுரங்கன், சாகர்த்தியன், சதுரவீமன், நான்காவது மகன் தான் அந்த தேர வலிய மறுத்து நிற்கிறானே பரசுரன்.
ஆ ஆமா ஆமா,
அதுல மூத்தவன் மூன்று பேரையும் அழைத்தார்.
மூன்று பேரை அழைக்கிறார்.
சதுரங்கன், சாகர்த்தியன், சதுர்வீமன் மூன்று பேரையும் அழைத்து, உன் தாய் இதனால் இது வரைக்கும் கற்பில் சிறந்தவ இருந்தாள்.
ஆமா. ஆ சிறந்தவளா இருந்தாள். ஆ
இன்னைக்கு அன்னையர் மனதினை எண்ணி மனதால் சிறை அணிந்து விட்டாள்.
நினைத்து ஆமா.
இது மந்திரவாள் தருகிறேன், உன் தாயை கொண்டு காட்டுகளை தலையெடுத்து வெட்டி கொண்டுட்டு வாழ்நாரு
ஆ ஆ வெட்டி கொன்னு போட்டு விட்டு வந்துரு.
என் மாட்டேன் என்று மறுத்தான்.
மூன்று பேரும் மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டான்.
என் பேச்சை கேளாதபடியினால் மறுத்ததினால் எனக்கு மக்களாக இருக்க வேண்டாம்.
ஆமா. ஆ அது எனக்கு பிள்ளையா வேண்டாம்.
மூன்று பேரும் கானகத்தில் வேடவலா போட்டு சாபத்தை கொடுத்தார்.
ஆ சரி.
நான்காவது மகனாகிய அரசுரனை அழைத்து, அரசுரா, உன் தாயானவள் இதுவரைக்கும் கற்பில் சிறந்த உத்தம பதிவரணையாக இருந்தாள்.
ஆ அழைத்து என்ன என்ன ஆமா ஆ இருந்தாள்.
இன்று கார்த்திவரி அர்ச்சுனனால் அவள் சிறை இழந்து விட்டாள்.
ஆமா. சரி. சிறை இழந்து விட்டாள்.
உன் தாயை கொண்டு போய் கானகத்தில் தலையெடுத்து வெட்டி கொண்டுட்டு வாழ்னான்.
ஆமா. ஆமா.
அப்ப இவன் என்ன சொல்கிறான்?
என்ன என்ன ஆ
அப்பா, தாயை சிறந்த கோவிலும் அல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரமும் அல்ல.
கோவிலும் கிடையாது, மந்திரம் இல்லை.
அப்பா எதை சொல்கிறாங்களோ அதைபடி கேட்டு நடக்க வேண்டும் இல்லை.
ஆமா. ஆ
உங்க சொல்லுக்கு நான் அப்பா அப்பாவை சொல்லுபடிக்கு அம்மாவை கொண்டு நான் வெட்டிட்டு வந்துடுவேன்.
ஆமா வந்து விடுவேன்.
எனக்கு ஏதாவது இரண்டு மரம் வேணும்,
ஆ ஆமா, மூன்று வர வேண்டும்.
மரம் வேணும் என்ன.
ஆ
அப்ப நீ வர போய் அம்மாவை கொண்டுட்டு வா, வரேன் தாரேன்னாரு.
தருகிறேன்.
மூன்று வரை சத்தியமா தாங்கள் தாரேன்னு சொல்லுங்க, போயிட்டு வரேன்னா.
ஆமா. சரி.
சத்தியமா தாரேன்னு போயிட்டு வா.
ஆ வாங்கிறான்.
அவன் வரத்தை வாங்கினான். அவன் பெற்ற தாய் என்றும் மாறாமல் பெற்ற மாதாவை கொலைகள் செய்ய வேண்டும் என்று அவன் மெற்றை அழைத்து வருகிறான்.
பாராமலே. ஆமா. ஆ
அவன் பார்த்தால் ஏழுவா தேவையானவள் அவள் காட்டுக்குள் வருகின்றாள்.
என்ன என்ன
அவள் வெம்மி அழுகிறாள், வேதனை பொறுக்காமல் அவ கதறி அழுகின்றாள், கண்ணீர் விட்டு அழுகின்றாள்.
வருகிறான். ஆமா. பொறுக்காமலே. ஆ ஆ பரசுரனே.
மகனே பரசுரா, என்னை விட்டு கொல்ல போகிறாயா மகனே?
ஆமா.
நான் உன்னை பெற்று கொல்ல போகிறேன் என்று சொல்கிறாயா?
ஆ
உன்னை பெற்ற தாயானவள் நான் உன்னை எவ்வளவு அருமை பெருமையாக பெற்று வளர்த்தேனடா என் மகனே பரசுரானே.
தாயானவள். ஆமா.
உன்னை பெற்ற மாதாவும் பெற்ற அருமையெல்லாம் வளர்த்த பெருமை என்ன தலையோ வலி தூதானால் ஆழமுலவி என்றா பிறடு வலு தூதானால் மகனே பிச்சை போலவே என்றா வயிறும் வலி தூதானால் வாழ போலவே என்றா நான் ஊட்டிய வளைத்தேனாடா மகன் கையால் தாயிரக்கு மகன் கையாலே தாயிரக்கு மக தேவன்தான் எழுதினானோ.
மகன் கையாலே தாயிரக்கு, மகன் கையால தாயிரக்கு, மக தேவன் தான் எழுதிட்டானோ.
என் மகனே வலதூரவனே பட்டியலில் அதாத வைத்தால் பிள்ளை வாரே உண்ண மாட்டான் என்று இலையில சாத வைத்தால் பிள்ளை எடுத்து உண்ண மாட்டான் என்று நம் அடியில சாத வைத்து வார போதும் போற போதும் உன்னை ஊட்டி படைத்தேனேடா. இவன் மகன் கையால் தாயிருக்கு மகன் கையாலே தாயிருக்கு மகத்தேவன் தான் எழுதினானோ.
மகன் கையாலே தாயிரக்கு, மகன் கையாலே தாயிரக்கு, மக தேவன் தான் எழுதிட்டானோ.
ஏ என்ன கண்ணீர் விட்டு அழுகிறாள்.
அழுகிறார்.
ஏழு கதவு உன்னை எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு வளர்த்தேன் மகனே, என்னை விட்டு கொள்ள வந்து விட்டாய மகனே என்று கதறி கதறி அழுகின்றாள்.
ஆ ஆமா. ஆ அழுகிறார்.
என் மகனே பரசுரா, என்னை வெற்றி கொள்வது எனக்கு முன்னமே தெரிந்தானால் உன்னை கதவில் அளித்திருப்பனே.
ஆ
கருவாக சலிக்கும் போது கருவாக சலிக்கும் போது அருமருந்த தீண்டிருப்பு உருவாக சலிக்கும் போது உருமருந்த தீண்டிருப்பு பொற்பீடு அறுக்கும் போது புறவளைய அறுத்த நில்ல பொறி புதைக்குவான் சோலை கூட கூட உன்ன புதைத்த நில்ல மாபூதைக்கும் சோலை கூட மண்ண உன்ன புதைக்க நில்ல நல்ல தேய்க்கும் போது நஞ்சு நாடகம் கலந்த நில்ல பெற்ற வயிறு இதையோடு
என் மகனே
பெருந்தலை மகனே.
பேதமை கொண்டுதடா.
இத்தனை கதறி கதறி அழுதாலும் மனம் இறங்கினானா?
ஆமா
ஒரே பிடிவாதமாக அப்பா சொல்படிக்கு உன்னை விட்டுத்தான் போகிறேன் என்றான்
ஆமா, கண்டிப்பா வெட்டி கொல்லத்தான் போறேன்.
பரசுரன். அவன் கையில இருந்து மந்திரவாளை எடுத்து வாங்குகிறான்.
ஆமா, ஓங்குகிறான்.
அந்த தாயான ரேணுகாதேவி அவன் மார்பிலே இருபத்தோரு அறை அறைந்தாள்.
சரி.
கையை முறுக்கு மார்பிலே இருபத்தோரு குத்து குத்தினாள்.
ஆமா,
இருபத்தோரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தது.
சரி.
இதுவரைக்கும் அந்த அரசனெல்லாம் செய்து கொண்டிருந்த வெற்றி பெற்றாயினு இனி வரக்கூடிய அரசனுக்கு அடிமையா போவடா என்று சாபத்தை கொடுத்து கீழே விழுந்து விட்டாள்.
செவித்து கொண்டு இருந்தாய். சரி.
அவன் மாதா தாய் செத்து விட்டான், வெட்டி கொள்ளவில்லை.
ஆமா
அதனாலும் அப்பாவுக்கு மந்திரவாழ ரத்தம் அடையாளம் காண்பிக்க வேண்டுமே என்று ஒரு மான்குட்டி பிடித்து தலையறுத்து மந்திரவாளில ரத்தத்தை துடைத்து எங்கே வருகின்றான்?
ஆமா என்று ஆமா. சரி, எங்க வருகிறான்?
தகப்பனோட முன்னாலே முன்னாலே
முன்னாலே
தானே வர மரசூரனோ அரசுரனோ
தகப்பனோட முன்னாலே முன்னாலே
முன்னாலே.
தானே வாரம் பரசுரனோ பரசுரனோ.
அப்பா, அம்மாவை வெட்டி கொள்ளுட்ட அப்பா என்றான்.
என்ன என்ன? ஆமா
அவர் ஒரு முனி, ஒரு ரிஷிக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆமா, தெரியாம இருக்காது.
எல்லாம் ஞானத்தினால் தெரிந்து கொண்டார்.
ஆமா, என்ன என்ன?
மகனே, இது உங்க அம்மாவுடைய ரத்தம் அல்ல, நடந்தது விவரம் என்ன?
ஆ ஆ
நடந்த விவரத்தை எல்லாம் கொடுக்கிறான்.
சொல்லுகிறான்.
நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அந்த மூன்று வரம் எனக்கு வேணும் என்றான்.
ஆமா, சரி.
ஒரு வரத்தினால் அந்த கானகத்தில் வேடுவனாக போனவள் என் அண்ணன்மார்களாக ஆசிரமம் வர வேண்டும், அந்த வரத்தை கொடுத்தார்.
ஆமா ஆமா, வர வேண்டும் ஒரு வரம். ஆமா.
மற்றொரு வரத்தினால் தாய் உயிர் பெற்று வர வேண்டும் என்று ஒரு வரம்.
ஆ சரி.
இன்னொரு வரமோ தாயானவள் ரேணுகாதேவி முன்னிப்பாலாக கற்புடைய மங்கையாக இருக்க வேண்டும், பூசை முகத்துக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும், என் தாயை கையை பிடிக்கணும், கண்ணால பார்க்க வேணும்.
ஆமா. ஆ இருக்க வேண்டும். ஐஸ் கட்டியா கொண்டு வரணும். நான் கண்ணால பார்க்கணும்.
அந்த வரத்தை விட்டு வேற எதுவும் கேட்கப்படாதா?
அது கிடையாது கிடையாது.
இந்த வரத்தை தர முடியுமானா தாருங்கள், இல்லைன்னா தர முடியாதுன்னு இல்லைன்னு சத்தியம் பண்ணுங்க என் நான் மரசுரன்.
ஆமா, சத்தியம் பண்ணிருங்க. ஆ என்ன என்ன
அதான் மாறுங்க, பலசாலி புத்தி இழந்து போவான், புத்திசாலி பலசாலி ஆகிட்டான்.
ஆமா, பலசாலி ஆயிட்டான்.
புத்திதான் பலத்தில் அதிகம்.
ஆ
அவன் மூன்று வரத்தினால் குடும்பத்தை ஒற்று சேர்த்தான்.
ஆமா, சரி.
அந்த வரத்தையும் கொடுத்துட்டாரு. அப்ப மூன்று வரத்தினால் குடும்பத்தை ஒற்று சேர்த்தான்.
ஆ ஒத்து சேர்த்தான் பரசூரன்.
பரசுரன் ஒற்று சேர்த்தவள் என்றும் கண்ணீரும் கவலையுமாக கவலையோடு இருக்கிறான்.
சரி. ஆமா, கவலை கொண்டு இருக்கிறான்.
அதை பார்த்து தகப்பனான அந்த முனிவன் கேட்கின்றார், அப்பா, இன்னும் மனசுல சஞ்சலமாக இருக்கிறாயே,
ஆ ஆமா, என்ன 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 உன்னுடைய மனதில் ஏதோ சங்கடமா தெரிகிறது.
என்ன காரணம்?
என்ன என்ன காரணம்?
அப்பா, அந்த சூரிய குலத்தில் அரசனால் தான் நம்ம குடும்பமெல்லாம் அத்தலிருந்து அலக்கழிந்து போச்சுது.
ஆ சரி, அலக்கழிஞ்சு போவதுக்கு நாளாச்சு.
எங்க அம்மாவை வெட்ட போங்கன்னு இருபத்தோரு அறை மார்பில் அறைந்தால் இருபத்தோரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தது.
ஆமா, ஆ விழுந்தது.
அந்த ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் சூரிய குலத்தின் அரசர்களை ஒவ்வொரு தலையும் வெட்டி வேணும்.
ஆமா, ஆ ஒவ்வொரு தலையை வெட்டி கொல்ல வேணும்.
அப்படி கொள்வதற்கு என்னிடம் வலிமை இல்லை, பலங்கள் இல்லை, வல்லமை இல்லையே என்றான்.
ஆ ஆமா,
அப்போ அந்த முனிபங்கள் சமணக்கனி கையில இருந்து ஒரு வில்லை எடுத்து கொடுக்கிறார்.
ஆ என்ன என்ன அவன் ஒரு வில்லை கையில கொடுக்கிறார்.
மகனே, இது மகாவிஷ்ணு கைவில்.
என்ன என்ன மகாவிஷ்ணுடைய கையை வில்லு.
அந்த மகாவிஷ்ணுவை தவிர மற்றவரால் வில்லை எடுக்கவோ தூக்கவோ வளைக்கவோ முடியாது.
ஆமா, முடியாது.
இந்த கையிலே உன் வில் இருக்கும் வரைக்கும் உன்னை யாராலும் விட்டு உன்னை வெல்ல முடியாது.
ஆ வெல்ல முடியாது.
இதை வைத்து நீ நினைத்த காரியம் சாதிக்கலாம் என்று கையிலே வில்லை கொடுக்கின்றார் சமணக்கிரி பகவான்.
ஆ சாதித்து கொள்ளவெல்லாம். சரி.
அந்த வில்லை வாங்கினான் பரசுரனோ சூரிய குலத்தின் அரசர்கள் எல்லாம் இருபத்தோரு சக்கரவர்த்திகளை தலையறுத்து கொல்ல வேண்டும் என்று ஓடி ஓடி தலை அறுத்தான்.
ஆ ஆமா, வேணுமென்று
ஒவ்வொரு தலையை அறுத்திடுவான்.
ஓடி ஓடி தலையறுத்தான் ஒவ்வொரு தலையறுத்திடுவான்.
ஓடி ஓடி தலை அறுத்தான். ஒவ்வொரு தலை அறுத்திடுவான்.
ஓடி ஓடி தலையறுத்தான் ஒவ்வொரு தலையறுத்திடுவான்.
இருபது அரசர்களை அரசர்களை
அரசர்களை
அரசர்களை
ஏ அரசர்களை
தலையறுத்து வெற்றி கொண்டான்.
இருவாதே அரசர்களே அரசர்களே
அரசர்களை
தலையறுத்து கொன்றிடுவாரே.
இருபது ராஜாக்களை தலையறுத்து வெற்றி கொண்டு இருக்கிறான்.
ஆமா, சரி.
அப்ப இருபத்தோராவது சக்கரவர்த்தி தலையறுக்க வேண்டும்.
ஆமா, அறுக்க வேண்டும்.
அது இருபத்தோராவது சக்கரவர்த்தி தஜரதன் தலை தான் அறுக்கணும்.
ஆ ஆமா,
இந்த தஜரதனை தலையறுத்து கொல்ல வேண்டும் என்று அரசுடன் அங்க இருந்து வருகிறான்.
சரி. ஆ என்ன என்ன
இந்த தஜரதன் அன்றைக்கு ஒரு பெண்ணை மாலையை போட்டு மனக்கோலத்துல கையை பிடிச்சு கேட்டிருப்பார்.
ஆமா, ஆ மணக்கோலத்துல காட்சி அளிக்கிறார்.
காட்சி அளிக்கிறார், கல்யாண காட்சி.
ஓ, கல்யாண காட்சி.
இந்த தசரத இன்றைக்கு தான் தசரத ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கிறான்.
ஆ அவன் இன்னைக்கு தான் ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கிறான்.
இன்னைக்கு வெட்டி கொண்டுட்டோமானால் அந்த பாபமும் பழியும் அந்த பெண் மேலே வந்து சேரும்.
ஆ பெண் மேல போய் சேர்ந்து விடும்.
அப்ப இன்னைக்கு விட்டுடணும், இன்னொரு நாளைக்கு வருவான் என்று அடுத்த வருஷம் வருவான்.
ஆ வர வேண்டும். வருவான்.
மறு வருஷம் வரும் பொழுது இந்த தசரதன் அன்றைக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சது போல அவன் மாங்கல்ய மாலையை கழுத்துமாக காட்சியளிப்பாரு.
ஆ ஆமா. சரி. ஆமா.
இப்படி அந்த தசரதன் தன் உயிரை காக்க பரசுரனுக்கு பயந்து அறுபதனாயிரம் வருட காலமாக அறுபதனாயிரம் பெண்களை சாற்றுமை திருமணம் நடத்தினார்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆமா. ஓ, சாத்துமை திருமணம் நடத்தினார்.
வாழ்க்கைக்குரிய பெண்மணி மூன்று பேர் தான், கௌசலை, கைகேயி, சுமித்ரா தேவி.
ஆமா. ஆ
இந்த பரசுரனை ஏமாற்ற வேணும் என்று அறுபதனாயிரம் வருட காலம் அறுபதனாயிரம் பெண்களை சாற்றுமை திருமணம் நடத்தினார்.
ஆமா. சரி. அன்னைக்கெல்லாம் உயிர் தப்பித்து விட்ட அந்த தசரதன்.
அன்னைக்கெல்லாம் போய்விட்டான்.
ஆ ஆமா.
அன்னைக்கு போனவன் ஏ ராகவா, அன்று போன பரசுரனோ பரசுரனோ
ஆ பரசுரனோ
அவன் இன்றைக்கு தான் வந்து இருக்கான் வந்து இருக்கான்.
அன்று போன பரசுரனோ பரசுரனோ
அவன் பரசுரனோ.
இன்றைக்கு தான் வந்திருக்கான் வந்திருக்கான்.
அவன் ராமன் பார்க்கிறார்.
ஆமா.
அப்படி அவனுடைய சங்கதி முதல்ல யாராக இருந்தாலும், ஒரு எதிரியா இருந்தாலும் பகையாளியா இருந்தாலும் புறவாடி பார்க்க வேணும் என்று தேரை விட்டு கீழே இறங்கி என் பெருமாளாகி ராமச்சந்திர பகவான் அந்த பரசுரருக்கு முன்னாலே வந்து நின்று, பரசுரா கண்ணில வேதையார் போல் தோன்றுகிறேயா,
ஆ சரி. ஆமா. ஆ நம்ம உறவாடி பார்க்க வேண்டும். இறங்கி ஆமா வந்து நின்று ஆ தோன்றுகிறீரையா
கண்ணில வேதையார் போல் தோன்றுகிறேயா,
தோன்றுகிறீரையா
நமக்காரோ அரசூரானு
கண்ணிலே வேதியர் போல் தோன்றுகிறீரையா உமக்கு நமஸ்காரம் பரசூரானே.
தோன்றுகிறேயா. பரசுரா உன்னை பார்த்தால் ஒரு வேதியர் போல் தெரிகிறது, நாம வணக்கம் என்று கும்பிட்டார் பெருமான்.
ஆமா, வேதியர் தான். ஆமா.
இதை பார்த்தான் பரசுரன்.
என்னை என்ன
பகையாளி என்று எண்ணிருந்தோம்.
நம்மளே பகையாளின்னு நினைச்சுக்கிட்டோம் இருந்தோம்.
அந்த ராமன் நம்மளை பார்த்து வணக்கத்தை தெரிவித்து விட்டார்.
கையெடுத்து வணங்குகிறான,
கும்பிட்டால் பதிலுக்கு நம்மளும் கும்பிடணும் என்றுதானே பரசுரனோ அந்த ராமச்சந்திர பகவானை பார்த்து, ராமா மண்மேலாராஜரை போ தோன்றுகிறீரையா,
கும்பிட வேண்டும். ஆமா. ஆ என்னை என்ன தோன்றுகிறீரையா
மண்மேலாராஜரை போல் தோன்றுகிறீரையா.
தோன்றுகிறீ.